வணக்கம். ஸோ பாண்டிச்சேரிக்கு அடுத்தது இந்தியாவில் எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னும் போது எங்கள் டீம் நாமக்கல் சூஸ் பண்ணாங்க. ஜூன் செகண்ட் வீக்கில் நாமக்கல்லில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்காங்க. நாமக்கல்லில் உங்களை சந்திக்கிறேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கும் இமெயிலுக்கும் மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நம்ம வந்து பீட்டர் லின்ச்சோட புக்கை பற்றி பேசிகிட்டு இருக்கோம், learn டு earn. நேற்று ஸ்டாக் மார்க்கெட்டில் என்னெல்லாம் அஃபெக்ட் பண்ணுது, எந்த ஃபேக்டர்ஸ்லாம் அஃபெக்ட் பண்ணுது, அது ஏன் மேலே கீழே போகுது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். ஸ்டாக் மார்க்கெட்னா என்ன அப்படிங்கிறத இத்தனை நாளாக பார்த்துட்ருக்குறோம். இன்றைக்கி ஒரு ஸ்டாக்கை எப்படி வாங்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஏன்னா மூணு நாலு பேர் பெருசாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணதில் வாரன் பஃபெட்டும் பீட்டர் லின்ச்சும் ஒருத்தர்கள். பீட்டர் லின்ச்சோட வழிங்களை நான் ரொம்ப நாளைக்கு பக்காவாக ஃபாலோ பண்ணியிருக்கிறேன். நான் பண்ணுறது வேல்யூ இன்வெஸ்ட்மெண்ட். நீங்கள் ஸ்டாக்கை மூணு விதமாக பிரிச்சுக்கலாங்கிறத அவர் தெள்ள தெளிவாக சொல்கிறார். ஒன்று வந்து க்ரோத் ஸ்டாக், அடுத்தது வேல்யூ ஸ்டாக்ஸ், மூணாவது இன்கம் ஸ்டாக்ஸ். க்ரோத் ஸ்டாக்ஸுங்கிறது வந்து கம்பெனி எது மாதிரி கம்பெனினா ரொம்ப ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகும், மார்க்கெட் ரேட்டோட இன்னும் ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகும். இந்த கம்பெனிகள் வந்து ரீஇன்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கும் ஏர்னிங்ஸை, அதனால ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகும். மார்க்கெட் நார்மலாக என்ன பண்ணுன்னா, இவங்களா இந்த கம்பெனிலாம் க்ரோத் ஸ்டாக்ஸ்னு ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கு பயங்கரமாக வேல்யூவேஷன் கொடுப்பாங்க. நீங்கள் ஏஷியன் பெயிண்ட்ஸ் எடுத்துக்கோங்க, பேட்டா எடுத்துக்கோங்க, எம்என்சி கம்பெனிஸ் எடுத்துக்கோங்க, ரிலாக்ஸோ ஃபுட்வேர் எடுத்துக்கோங்க, ஃபெவிகாலோட பிட்லைட் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் இந்தியன் மார்க்கெட்டில் க்ரோத் ஸ்டாக் அப்படின்னு வேல்யூ பண்ணி பயங்கரமாக ஏற்றுவாங்க. அமெரிக்காவில் என்விடியா, இந்த மேக்னிஃபிசன்ட் செவன் இதெல்லாம் க்ரோத் ஸ்டாக்கும்பாங்க. ஸோ இதை என்ன பண்ணுவாங்கன்னா மக்கள் வந்து இன்னும் ஜாஸ்தி காசு கொடுத்து வாங்குவாங்க. நான் என்ன என்னோட கருத்து என்னென்னா, இந்த மாதிரி ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் குரோத்தை நம்பிக்கையை வச்சு நான் வாங்கினதே கிடையாது. பின்னாடி என்ன இருக்குன்னு பார்த்துட்டு தான் நம்ம சொல்ல முடியும். அடுத்த ஒரு வருஷத்தில் என்ன ஆகுங்கிறது நம்மளால் சொல்லவே முடியாது. எந்த கம்பெனிக்காகவும் நம்மளால் கணிக்க முடியாது. நம்மளால் கணிக்க முடியாத ஸ்டாக்கை நம்ம வாங்கிறது தவறு. அதனால க்ரோத் ஸ்டாக்காக இருந்தாலும் விலை கட்டினா தான் நான் வாங்குவேன். அது மாதிரி ஒரு கம்பெனி தான் ஐடிசி. நூற்றி ஐம்பதுலேருந்து நான் வாங்கிட்டு இருக்கோம். நூற்றி முப்பத்தி நாலில் கூட நம்ம சொன்னோம். இது ஏன் சொன்னோன்னா, இவங்க வந்து சிகரெட்டில் நிறைய பணம் சம்பாதிக்கிறாங்க. சிகரெட்டில் வச்ச சம்பாதிச்ச பணத்தை ஒரு போர்ஷனை நம்மகிட்ட கொடுத்துட்டு மீதி போர்ஷனை ரீஇன்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. இந்த சிகரெட்லேருந்து வந்தது தான் மற்ற பதினாறு சப்சிடரி கிட்ட இருக்கு. இது எல்லாமே சிகரெட்லேருந்து வந்தது தான். இன்றைக்கி வந்து அது இந்தியாஸ் லார்ஜஸ்ட் ஃபுட் கம்பெனியாக மாறிடுச்சு. ஐடிசியை நீங்கள் வெறும் சிகரெட் கம்பெனின்னு நினைக்காதீங்க, இந்தியாஸ் லார்ஜஸ்ட் ஃபுட் கம்பெனி ஆயிடுச்சு. இந்த பணம் எல்லாமே இந்த ஐடிசிலேருந்து வந்தது தான். இதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் ஆக்சுவல் குரோத். ஐநூறுரூவாய்க்கு மேலே போயிடுச்சுன்னா நானே யோசிச்சு தான் வாங்குவேன். இன்றைக்கி பார்த்து வாங்கிட்டே இருக்கிறோம். பட் நூற்றி முப்பத்தி நாலில் இருக்கும்போது பல பேர் சந்தேகத்தோடு இதை பார்த்தீங்க. இதுதான் நான் க்ரோத் ஸ்டாக்குக்கும் வேல்யூ பார்க்கணும், நம்பர் பார்க்கணும். வேல்யூ ஸ்டாக் அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல கம்பெனி ஸ்டெடியாக க்ரோ ஆகிட்டு இருக்கும். அதுக்கு வந்து ஏதாவது மார்க்கெட்டில் அந்த சைக்கலாஜிக்கல் ரீசன்ஸ், மிஸ்டர் மார்க்கெட்னு ஒரு மித்திக்கல் கேரக்டரை நம்மளுக்கு பெஞ்சமின் கிரஹாம் கொடுத்துருக்காரு. அந்த மித்திக்கல் கேரக்டர் வந்து சம்டைம்ஸ் கோவத்தில் இருக்கும்போது நல்ல ஸ்டாக் கூட அதோட ஆக்சுவல் இன்ட்ரென்சிக் வேல்யூவோட ரொம்ப கம்மியாக கிடைக்கும். அது மாதிரி ஸ்டாக்கை நம்ம வாங்குறதுங்கிறது நம்மளுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ். என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு என் பட்டாஸ் லிஸ்ட் ஃபுல்லாக தெரியும். இந்த பட்டாஸ் லிஸ்ட் ஃபுல்லாகவே நம்மளோடது வேல்யூ ஸ்டாக்கு, அதனால தான் நம்ம வாங்குகிறோம். இப்போ ஐடிசி நூற்றி முப்பத்தி நாலு ரூபாய்க்கு வாங்கினோம். இன்றைக்கி மார்க்கெட் அதை நானூற்றி ஐம்பது ரூபா சொல்லுது, நானூற்றி முப்பது ரூபா வரைக்கும் சொல்லுது. ஆனால் மூணு மடங்கு பணம் வந்துடுச்சு. ஆனால் நீங்கள் பணம் போட்டது நூற்றி முப்பத்தி நாலு. ஸோ ஒரு க்ரோத் ஸ்டாக்கை நீங்கள் சீப்பாக வாங்கிட்டீங்க. கர்நாடகா பேங்க் ஒரு கிளாசிக் வேல்யூ ஸ்டாக்கு, இரநூத்தம்பதுக்கு மேலே இருக்குது அதோட ஆக்சுவல் இன்ட்ரென்சிக் வேல்யூ. அது முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்தாங்க, நம்ம வாங்கி போட்டுக்கிட்டோம். அதே மாதிரி இன்றைக்கி அது இரநூத்தி நாற்பதுக்கு மேலே போனபோது நிறுத்திட்டோம். திரும்பி இப்போ இதை அடிக்கிறாங்க, திரும்பி நம்ம உள்ளே போய் வாங்குகிறோம். ஸோ ஒரு இன்ட்ரென்சிக் வேல்யூங்கிறது நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். அந்த இன்ட்ரென்சிக் வேல்யூங்கிறது ஒரு சயின்டிஃபிக் ஃபார்முலா கிடையாது. அந்த ஃபார்முலா வந்து நீங்கள் தான் கேஷ் ஃப்ளோ எஸ்டிமேட் பண்ணணும். நீங்கள் தான் எந்த ரேட்டில் டிஸ்கவுண்ட் பண்ணுறீங்கன்னு பார்க்கணும். அதை வச்சு தான் அந்த ஸ்டாக்கை நீங்கள் வேல்யூ பண்ணணும். ஸோ இந்த வேல்யூ ஸ்டாக்குங்கிறது ரொம்ப ஒரு கம்பெனி நல்ல ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். வேல்யூ ஸ்டாக்குங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். ஒரு நல்ல கம்பெனி ரொம்ப கஷ்ட காலத்தில் இருக்கும்போது அதை போட்டு பேராக அரைவாங்க. ஸோ இப்போ நம்மளுக்கு டாடா மோட்டார்ஸை எழுபது ரூபாய்க்கு கொடுத்ததும், டாடா மோட்டார் டிவிஆரை முப்பத்தஞ்சு ரூபா நாற்பது ரூபாய்க்கு கொடுத்ததும் இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள். இன்றைக்கெல்லாம் சரியாக போயிடுச்சுன்னாலும் அது ஆயிரம் ரூபாய்க்கு கொண்டு போய் விட்டுட்டாங்க. அதனால இந்த வேல்யூ ஸ்டாக்குங்கிறது ஆக்சுவலாக க்ரோத் ஸ்டாக்காக இருக்கும். மார்க்கெட்டுக்கு அது க்ரோத் ஸ்டாக்குன்னு தெரியாது. மார்க்கெட் வந்து அதை ஒரு ஓட்டையான ஸ்டாக்காக பார்க்கும். அதை பயங்கர கம்மியான வேல்யூவேஷனில் நம்மளுக்கு கொடுக்கும். நம்ம ஓடி போய் அதை பொறுக்கி பேக்கெட்டில் வச்சுப்போம். அது நம்மளுக்கு ரொம்ப நல்ல பலனாக கொடுக்கும். இது விஷயம். மூணாவது ஸ்டாக் வந்து இன்கம் ஸ்டாக்குன்னு அவர் சொல்கிறாரு. நம்ம ஊரில் வந்து இது வந்து டிவிடெண்ட் ஸ்டாக் அப்படின்னு சொல்லுவோம். இந்த டிவிடெண்ட் ஸ்டாக்குங்கிறது வந்து ஹை டிவிடெண்ட் ஈல்டு. ஆனால் இந்த ஹை டிவிடெண்ட் ஈல்டு கொடுக்கறச்ச என்ன ஆகும்னா ப்ரைஸே ஏறாமல் போயிடும். ஏன்னா கம்பெனி எல்லா ப்ராஃபிட்டையும் டிவிடெண்டாக கொடுத்துச்சுன்னா ப்ராஃபிட்டே ஏறாது. அதனால இந்தியாவில் இது மாதிரி டிவிடெண்ட் ஈல்டு பக்கம் போகாமல் இருக்கிறதே நம்மளுக்கு நல்லது. ஏன்னா இந்த பப்ளிக் செக்டர் கம்பெனிலாம் என்ன பண்ணுவாங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு எப்போதும் வரவு தேவை. அதனால் கவர்மெண்ட் மேக்ஸிமம் ரெவன்யூ எப்படி அவன்கிட்ட பிடுங்கிறதுன்னு தான் பார்ப்பான். பணத்தை விட்டு வச்சுருந்தாங்கன்னா அந்த கம்பெனி ரீஇன்வெஸ்ட் பண்ணி க்ரோ பண்ணும். ஆனால் அந்த பணத்தை அடித்து பிடுங்கிறதுனால அந்த கம்பெனி க்ரோவே ஆகாது. இதுக்கு classic example Coal India. Coal India ஆக்சுவலாக இந்தியாவில் டாமினன்ட் பிளேயர். பணம் கவர்மெண்ட் டிவிடெண்ட் டிவிடெண்ட்டு அலறாமல் இருந்ததுன்னா பல இடத்துல டெவலப் ஆகி நீ கோல் இந்தியா ஒரு மாடர்ன் கம்பெனியாக மாறி இருக்கும். ஆனால் வந்த ப்ராஃபிட் எல்லாம் டிவிடெண்ட்டாகவே உறிஞ்சு வரப்போகிற ப்ராஃபிட்டையும் டிவிடெண்ட்டாக உரியறதுங்கிறது இந்த கம்பெனியை வேஸ்ட்டு கம்பெனியாக மாற்றிடுச்சு. அதனால் இன்கம் கம்பெனியை பார்க்கறச்ச கூட க்ரோத்துக்கு ஏதாவது பணம் வச்சுருக்காங்களா அப்படின்னு பார்க்கணும். பல வருஷம் நான் பார்த்துருக்கிறேன், இருக்கிற எல்லா ப்ராஃபிட்டையும் டிவிடெண்ட்டாக டிக்ளேர் பண்ணிடுவாங்க. சேர்மனை மினிஸ்டர் தான் அப்பாயிண்ட் பண்ணுவார். சேர்மன் வேலை மினிஸ்டரை ஹாப்பி பண்ணுறது தான். அதனால் மினிஸ்டரை ஹாப்பி பண்ணுறதுக்காக சேர்மன் கம்பெனியை சாக்ரிஃபைஸ் பண்ணிடுவாங்க. இதனால தான் பப்ளிக் செக்டர் பேங்க் பக்கமும் பப்ளிக் செக்டர் ஸ்டாக் பக்கமும் நீங்கள் போகாதீங்கிறது. இதே காரணத்துக்கு தான் எல்ஐசி பக்கம் நீங்கள் போகாதீங்கன்னு உங்களுக்கு பல தடவை சொல்லியிருக்கேன். ஆனால் எனி கம்பெனி நீங்கள் வந்து ஒரு போர்ஷன் ஆஃப் the பணம் அவங்களே எடுத்து வச்சுக்கிட்டு கம்பெனியை டெவலப் பண்ணலைன்னா அந்த கம்பெனி செத்துரும். அதனால் அது மாதிரி கம்பெனியை பார்த்து பண்ணுங்க. அடுத்தது, ஒரு ப்ராடக்ட் நல்லா இருக்குது, கம்பெனி நல்லா இருக்குங்கிறதுனால நம்ம போய் ஸ்டாக் வாங்க முடியாது. நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன் உங்கள்கிட்ட, ஒரு நல்ல கம்பெனியை ரொம்ப காஸ்ட்லியான விலைக்கு வாங்கினாலும் நஷ்டம் வரும். அதனால ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும், ரிசர்ச் பண்ணணும். ரிசர்ச் பண்ணணும்னா எல்லா பேப்பர்லேயும் இந்த கம்பெனியை பற்றி என்ன எழுதியிருக்குன்னு தொலைஞ்சு தோண்டி எடுத்து கரெக்டாக எடுத்து வைக்கணும். அதுக்கப்புறம் கம்பெனியோட ஃபைனான்சியலை அக்கு வேறு ஆணி வேறையாக பிரிக்கணும். அந்த கம்பெனி வந்து இண்டஸ்ட்ரியில் எந்த பொசிஷனில் இருக்குது, டாப் டூ த்ரீ கம்பெனிஸில் இல்லைன்னா அதை வாங்குறது வேஸ்ட்டு. அடுத்தது மேனேஜ்மெண்ட் இருக்கிறது எப்படி, மேனேஜ்மெண்ட் பாட்டுக்கு உங்களுக்கு அல்வா கொடுத்துட்டு அவன் பேக்கெட்டில் காசு எடுத்து போட்டுன்னு போயிட்டானா ப்ராப்ளம். நான் நேற்று காட்ஃப்ரே ஃபிலிப்ஸ் பற்றி பேசினேன். இந்த காட்ஃப்ரே ஃபிலிப்ஸும் புவர் ப்ரமோட்டருக்கு ஒரு எக்ஸாம்பிள். ப்ராடக்ட் நல்ல ப்ராடக்ட், கம்பெனி நல்ல ப்ராடக்ட், மக்கள் ப்ராடக்டை வாங்குறான், எல்லாம் கரெக்டு. ஆனால் மேனேஜ்மெண்ட் சரியில்லைன்னா அந்த கம்பெனி மேலே கை வச்சுறதே வேஸ்ட்டு. அது மாதிரி ஒரு கம்பெனிக்கு காம்படேட்டிவாக என்னெல்லாம் அட்வான்டேஜ் இருக்குங்கிறத நம்ம பார்க்கணும். நார்மலாக அந்த காம்படேட்டிவ் அட்வான்டேஜ் இருந்தால் உடைக்கிறது ரொம்ப கஷ்டம். Example Britannia biscuit. ஆனால் காம்படேட்டிவ் அட்வான்டேஜ் இருக்குங்கிறதுக்காக ப்ரைஸிங் பார்க்காம வாங்கினீங்கன்னா நீங்கள் காணாமல் போயிடுவீங்க. டியூ டிலிஜென்ஸ்னால் என்னென்னா, நீங்கள் ஆனுவல் ரிப்போர்ட்டை நம்பி சத்தியமாக வாங்கிட்டு நடுத்தருவுக்கு வந்துடுவீங்க. அதனால் டியூ டிலிஜென்ஸ் பண்ணுறது, இந்த ஆனுவல் ரிப்போர்ட்டில் இருக்கிறது ஒழுங்கான இருக்கா, ப்ரமோட்டர் ஒழுங்கானவனா, ப்ரமோட்டர் இந்த கம்பெனியில் இருக்கிற காசை எடுத்து வேறு ஏதாவது பிஸ்னஸில் போடுறானா அப்படிங்கிறது தெளிவாக தெரியும். கடைசியாக பீட்டர் என்ன சொல்கிறாருன்னா, What to you know அப்படிங்கிற ஃபிலாசபி. அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சர்க்கிள் ஆஃப் காம்பிட்டன்ஸ் இருக்குது. அந்த சர்க்கிள் ஆஃப் காம்பிட்டன்ஸ்குள்ளே தான் நம்ம ஆப்ரேட் பண்ணணும். நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்தை தான் நம்மளுக்கு பண்ணணும். தெரியாத விஷயத்த பண்ணிங்கன்னா மாட்டிப்பீங்க. இப்படி தான் நீங்கள் ஸ்டாக் வாங்கணுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். ஏன் கோல்டு வாங்கணும்னு உங்களுக்கு தெளிவாக தெரியுது. அதே மாதிரி தான் ஸ்டாக்கும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷனை தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் அவங்க சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.